அன்பான விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நெல் வயலில் உங்களுக்கு மழை நீர் தேங்கி இருக்கா? ஏன்னா கடந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மழை வந்து தமிழ்நாடு முழுவதும் பெய்துள்ளது. சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டம், அப்புறம் பார்த்தீங்கன்னா தென் தமிழ்நாடு, தஞ்சாவூர் டெல்டா ரீஜனில் வந்து நடவு வந்து நட்டுருக்காங்க. சில ஏரியாவில் வந்து ஒரு முப்பது நாற்பது நாள் பயிர் இருக்குங்க தமிழ்நாடு ஃபுல்லாக. ஸோ இந்த மாதிரி சமயத்தில் வந்து அதிகமான மழை பெஞ்சனால என்ன ஆகுனா வந்து நெல் வயலில் வந்து மழை நீர் தேங்கி இருக்குது. இப்போ போர்க்கால நடவடிக்கைகளை வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அன்பான விவசாய பெருமக்களே, நீங்கள் தொடர்ந்து இந்த வேளாண்பீடியா என்ற யூடியூப் சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வேளாண் பீடியாவுக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும். அந்த பெல் பட்டனை அமுக்குனீங்கன்னா நான் டெய்லி போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட நண்பர்களுக்கும் மற்றவங்களுக்கும் வந்து இதை ஷேர் செஞ்சு உதவி செய்யுங்க. முதல்ல வந்து வாட்டர் லேகிங், அப்போ வந்து தண்ணீர் தேங்கி இருக்குன்னு வச்சுங்களேன், வாட்டர் லாக். ஏன்னா மழை பெய்திருக்கு, கட்டாயமாக வந்து தண்ணீர் தேங்கி இருக்குது. இப்போ வந்து நம்ம என்ன நடவடிக்கை செய்யணும்? ஃபஸ்ட்டு வந்து முதல் நடவடிக்கை வந்து தண்ணீர் வெளியேற்றம். தண்ணீர் வந்து தஞ்சாவூர் பகுதியில் வந்து சில கஷ்டம் வெளியேற்றதுக்கு இருந்தாலும் பாசன வாய்க்கால் வடிகால் ஓட்டத்தை வந்து திறந்து விடணும். வடிகால் வந்து ரொம்ப முக்கியம். வடிகால் ஓட்டத்தோடு வந்து நம்ம வந்து நம்ம வயல்ல இருந்து ஃபஸ்ட்டு தண்ணி வெளியேறதுக்கு என்ன வழி அப்படின்றத பார்க்கணும். பண்டு வயலோட இது இருக்குது பார்த்தீங்களா, வரப்பு. வரப்பு வந்து எங்கே கீழ்ப்பகுதியாக இருக்கோ அந்த பகுதியில் வெட்டி விடணும். வெட்டி விட்டு வந்து அடுத்தடுத்த வயலுக்கு போகும். முக்கியமாக வந்து தண்ணி வெளியேற்றுறது வந்து மிக மிக முக்கியமானது. ஓகேங்களா? இது அப்புறம் வந்து தண்ணி வரக்கூடிய பாதை, தண்ணி வரக்கூடிய பாதையை மடை மாற்றி விடணும். நம்ம வயலில் இங்கே இருக்குன்னா தண்ணி வயலுக்குள்ளே நுழையுதுன்னா வேறு வழியாக வந்து மடை மாற்றி விட்டு தண்ணீரை வெளியே இருக்கிறதுக்கு வழி செய்யணும். ஆக இருபத்தி நாலுலேருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே இது முக்கியம். ஏன்னா வந்து எப்படி வந்து ஐசியூ வார்டில் வந்து மிக மிக முக்கியமோ ஃபஸ்ட்டு இருபத்தாலு மணி நேரம், அதே மாதிரி வந்து தண்ணி தேங்கி இருந்துச்சுன்னா முதல் இருபத்தி நாலு மணி நேரத்துலேருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம் தண்ணியை வந்து வடித்து விடுறது. ஏன்னா தண்ணி வடிகாட்டினா வேரோட்டத்துக்கு வந்து உங்களுக்கு ஆக்சிஜன் ப பரிமாற்றம் இல்லாமல் என்னன்னா வேர் வந்து உடனடியாக அழக ஆரம்பிச்சிடும். ஆக ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் ஸ்டெப் வந்து தண்ணீர் வடிகட்டல். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து வேருக்கு சுவாசம் கொடுக்கணும். ஏன்னா தண்ணி வந்து ஃபுல்லாக தேங்கி இருக்கிறனால என்னென்னா வந்து வேர் வந்து சுவாசம் இல்லாமல் போயிடும். அப்போ வந்து ரெண்டாவது வந்து வேர் சுவாசம். வேர் சுவாசம் வந்து ரொம்ப முக்கியங்க. வேர் சுவாசத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து உங்களுக்கு வந்து பயிர் வந்து இருக்குது, நல்லா சாஞ்சி சாஞ்சி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனாக கயிறு வச்சு இழுக்கணும். அப்போ கயிறு வச்சு நம்ம இழுக்கும்போது என்ன ஆகுனா வந்து ஒரு டேமேஜ் பயிரில் வந்து அந்த டே பயிர் வந்து பாதிப்பு இல்லாமல் வந்து பாதிப்பு வந்து குறையும். எ எதிர்த்தாப்புல இருக்கும்போது கொஞ்சம் எந்திரிச்சு நிற்கிறதுக்கு வழிவகையாகும். ஓகேங்களா? இன்னொன்று என்ன பண்ணோம்னா அங்கங்கே வந்து ஒரு உலோகத்தை வச்சு நம்ம அங்கே சுரண்டி விடணும். சுரண்டி விடணும் அல்லது நடுவில் நடந்து விடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கயிறை கம்பி வச்சு இழுத்து விட்டோம்னா அந்த வேர் ம மண் வந்து சாயில் வந்து டிஸ்டர்ப் ஆகும். சாயில் டிஸ்டர்ப் ஆகும்போது என்ன ஆகுனா வெளியில் இருக்க காற்று வந்து பூமிக்குள்ளே போகும். அதனால என்ன ஆகுனா வந்து வேருக்கு வந்து காற்று கிடைக்கும். வேருக்கு காற்று கிடைக்கும் போது வேறு அழுகல், பூஞ்சான நோய் வந்து ஏற்படாமல் வந்து நம்ம பாதுகாக்கலாம். இது ரெண்டும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா ரூட் சஃபகேஷன் ஆயிடுச்சுன்னா நெல் வந்து இறந்துவிடும். ஓகேங்களா? ரூட் வந்து எப்படி வந்து பயிருக்கு வந்து மேல் பகுதி முக்கியமோ அதே மாதிரி நெல்லுக்கு வந்து கீழ் உள்ள பகுதி வந்து வேர் வந்து ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இப்போ இருபத்தி நாலுலேருந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் நீங்கள் தண்ணி தேங்கி இருக்குது, அதுக்குள்ளே வந்து நம்ம தண்ணியை வடிச்சிடணும். தண்ணியை வடிச்சிட்டு ரெண்டாவது வந்து கயிறை வச்சு இழுக்கணும். இன்னொன்று வந்து வேரை வந்து அதாவது நிலப்பகுதியை வந்து டிஸ்டர்ப் பண்ணணும். அப்போ டிஸ்டர்ப் பண்ணும்போது என்ன ஆகுனா வெளிப்பகுதியில் உள்ள காற்று வந்து வேருக்கு போகிற மாதிரி வழிவகை செய்ய விடணும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ ரெண்டுமே செஞ்சு முடிச்சிட்டோம். அப்போ வந்து என்ன ஆகுனா வந்து மழை வந்து வந்தனால நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருக்கிற மண்ணில் உள்ள தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இது எல்லாமே வந்து தண்ணியோட தண்ணியாக போயிருக்குங்க. ஸோ இப்போ வந்து உடனடியாக வந்து அதுக்கு நம்ம ஃபுட்டு கொடுக்குறது முக்கியமானது. சாப்பாடு கொடுக்கணும். ஏன்னா வந்து தண்ணி வந்து எல்லாமே அடிச்சுட்டு போயிருச்சு, நிலத்துல வந்து உணவு உணவு எதுவுமே இல்லை. அப்போ வந்து என்ன கொடுக்கணும்? என்பிகே இருக்கு இல்லையா, நைட்ரஜன், தழைச்சத்து, மணிச்சத்து. அப்போ வந்து டிஏபி வந்து நம்ம கொடுக்கணும். டிஏபி வந்து வேருக்கு கொடுக்க முடியாது. அது பதிலாக டூ பர்சன்ட் டிஏபி வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணணும். டூ பர்சன்ட்னா என்னென்னா வந்து ரெண்டு கிராம் நூறு லிட்டர், இருபது கிராம் பத்து லிட்டர் தண்ணி அப்படி கணக்கு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இருபது கிராம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு, ஒரு லிட்டர் தண்ணிக்கு இருபது கிராம், அதான் வந்து கணக்கு. அந்த மாதிரி வச்சுட்டு நம்ம எத்தனை லிட்டர் தண்ணி கொடுக்குறோமோ அத்தனை லிட்டர் வச்சு வந்து டூ பர்சன்ட் ஸ்ப்ரே யூரியாவும் எம்ஓபி மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் வந்து ஒன் பர்சன்ட் ஸ்ப்ரே, இது ரெண்டும் கொடுத்தோம்னா டிஏபியில் என்ன இருக்குது? தழைச்சத்து இருக்குது, மணிச்சத்து இருக்குது, எம்ஓபியில் வந்து சாம்பல் சத்து இருக்குது. இப்போ மூணுமே வந்து நம்ம வந்து இலை வழியாக கொடுத்துறோம். அப்போ வந்து எப்படி வந்து ஒரு மனிதனு வந்து உடம்பு சரியில்லாமல் நம்ம ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டோம், பெட்டில் அட்மிட் ஆகிட்டோம்னா உடனடியாக குளுக்கோஸ் ஏற்றுறாங்க இல்லையா உயிர் வர்றதுக்காக. அதே மாதிரி இப்போ ஏறத்தாழ வந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வந்து பயிருக்கு வந்து தண்ணியில் தேங்கியிருக்கு. இன்னொன்று வந்து வேர் எல்லாமே வந்து காற்றோட்டம் இல்லாமல் அழுக ஆரம்பிச்சிருச்சு. பயிர் வந்து நம்ம ஏற்கனவே கொடுத்த சத்துக்கள் எல்லாமே தண்ணியோட ஓடி போச்சு. அப்போ வீக்காக இருக்கும்போது நம்ம இந்த என்பிகேன்றதை வந்து டிஏபியும் மியூரேட் ஆஃப் பொட்டாசும் ஒரு ரெண்டு பர்சன்ட்டு ஒரு பர்சன்ட் கலவையை வந்து மேலே ஸ்ப்ரே கொடுக்கணும். பத்துலேருந்து பன்னெண்டு நாட்களுக்கு ஒரு தடவை, பத்து நாளுக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை ஸ்ப்ரே கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ரெண்டு தடவை ஸ்ப்ரே கொடுக்கும்போது என்ன ஆகுனா உடனடியாக வந்து குளுக்கோஸ் ஏற்றுற மாதிரி வந்து பயிருக்கு வந்து அந்த சத்துக்கள் கிடைச்சி பயிர் வந்து தெளிஞ்சு வர்றதற்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்குது. அப்போ அடுத்து என்னன்றா வந்து பூச்சி நோய் நிர்வாகம். ஓகேங்களா? இப்போ நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்? ஃபஸ்ட்டு தண்ணியில் வந்து மூழ்கிருச்சுன்னா ஃபஸ்ட்டு தண்ணியை எடுத்து விடணும். அதுக்கப்புறம் வந்து வேர் வந்து காற்று கிடைக்கிற மாதிரி வேரை வந்து நிலத்தை டிஸ்டர்ப் பண்ணி விடணும். மூணாவது வந்து பயிருக்கு வந்து உணவு வேணும். அதுக்காக வந்து மேலே வந்து two percent D A P one percent M O P கரைசல் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை மேலே ஸ்ப்ரே பண்ணணும். நாலாவது வந்து பூச்சி நோய் தாக்குதல் வந்து ஸ்டார்ட் ஆகிடுக்கும். அப்போ உடனடியாக வந்து sheath blight, bacterial leaf blight தான் வருங்க. சீத் பிளைட்னா இலை உறை கருகல் நோய், இலை உறை கருகல் நோய். அதுக்கடுத்து பாக்டீரியல் இலை கருகல் நோய், இதுதான் வரணும். அப்போ என்ன பண்ணணும்னா காப்பர் ஆக்சிக்ளோரைடும் ஸ்டெப்டோசைக்ளின் இருக்கு இல்லையா, இது வந்து ஸ்டெப்டோசைக்ளின். காப்பர் ஆக்சிக்ளோரைடு வந்து ஃபங்கிசைடுங்க, இது பூஞ்சான நோய். ஸ்டெப்டோசைக்ளின்ங்கிறது பிஎல்பிக்கு, பாக்டீரியா லீஃப் பிளைட்டுக்கு அடக்கூடிய பாக்டீரியோமைசின் இது. ஓகேங்களா, ஸ்டெப்டோமைசின். இது ரெண்டையும் கலந்து வந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணுறது ரொம்ப முக்கியம். அப்படி இல்லை பிளாஸ்ட் குலை நோய் தாக்குதல் இருந்தது, குலை நோய்னா நம்ம ஏற்கனவே தெரியுங்க, இலையில இப்படி இருக்கும், கண் வடிவ இலைப்புள்ளி இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா குலை நோய் தாக்குதல். அதுக்கு வந்து குலை நோய்க்கு வந்து ட்ரைசைக்ளோசோல் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குங்க. ட்ரைசைக்ளோசோல் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. அது வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். அப்படி ஸ்ப்ரே பண்ணால் வந்து குலை நோய் தாக்குதலிருந்து பாதுகாத்துக்கலாம். இன்னொன்று வந்து நைட்டு நேரத்தில் வந்து லைட் ட்ராப்ஸ் வைக்கணும். நம்ம ஏற்கனவே பழைய போன வீடியோவில் சொல்லியிருக்கோம் விளக்கு பொறி வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட். விளக்கு பொறி வைக்கும்போது என்னென்னா வந்து ஹாப்பர், சாறு உறிஞ்சு பூச்சிகள், ப்ரௌன் பிளான்ட் ஹாப்பர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இலை ஸ்டெம்போரர் குருத்து பூச்சி, அதோட தாய் அந்த பூச்சிலாம் வந்து உங்களுக்கு கவர்ந்து இருக்கும். இன்னுமே பயிர் வந்து உங்களுக்கு இன்னும் வரலைன்னா பயிருக்கு வந்து நம்ம வந்து சத்து டானிக் கொடுக்கலாம். சத்து டானிக் வந்து என்ன ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னா ஹியூமிக் ஆசிட் வந்து லைட் டோஸ் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கடல் பாசி, கடல் பாசி உரம் வந்து லிக்விட் ஃபார்மில் இருக்குங்க, லிக்விட் ஃபார்மில் இருக்குது. அதை கூட two M L per litre of water வாங்கி மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி வாங்கி மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது உடனடியாக வந்து அந்த ஷாக் நீங்கும். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா வேம்னு ஒன்று இருக்குது, வெசிகுலர் ஆர்பசிகுலர் மைக்கோரைசான்னு. இது ரைசோமிக்கா அப்படின்ற பேரில் இருக்கும். இது கூட வந்து நூறு கிராம் வாங்கி மணல்லையோ அல்லது உரத்துலையோ கலந்து நம்ம விசிறி விட்டோம்னா வேரோட வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஏன்னா மண்ணில் வந்து உங்களுக்கு வேர் தான் முக்கியம். வேர் வேகமாக வளர்கிறதுக்கு இந்த மைக்கோரைசா ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ அதையுமே நம்ம செய்யலாங்க. இப்போ வந்து பொதுவாக நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம், ஃபஸ்ட்டு வந்து தண்ணியை ட்ரைன் பண்ணி விடணும். ரெண்டாவது வந்து வாட்டர் ரிலீஸ் பண்ண உடனே என்ன பண்ணணும், வாட்டர் ரிலீஸ் பண்ண பிறகு உடனடியாக வேரை பார்க்கணும். வேரில் காற்றோட்டம் போகிறதுக்கு என்ன வழியோ அதை செய்யணும். மூணாவது வந்து பயிர் ரொம்ப சோர்வடைஞ்சிருக்கும், அதனால் வந்து அதுக்கு வந்து டிஏபி மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் கொடுக்கணும். அதுக்கடுத்து வந்து பூச்சி நோய் தாக்குதல் இருக்கா அப்படின்றத உடனடியாக பார்த்து அந்த பூச்சி நோய்க்கு வந்து நம்ம மருந்து கொடுக்கணும். இப்பயும் சரியாகலை அப்படின்னா விளக்கு பொறி வச்சுட்டு மேலே வந்து கடல் பாசி உரமும் கீழே வந்து ரைசோமிக்கான்றதை நூறு கிராம் வாங்கி மணலில் கலந்து போடணும். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம உடனடியாக செய்யணுங்க. அப்படி இருந்தால் தான் வந்து மழையில் நனைஞ்சு பாதிக்கப்பட்ட நெல் பயிரை நம்ம காப்பாற்ற முடியும். மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் குரல் பதிவு கொடுங்க. அதற்கு தேவையான விளக்கத்தை கொடுக்குறேங்க. நன்றி விவசாய நண்பர்களே.